இப்போ வந்து தளபதி வந்து இணைஞ்சிருக்கிறீங்க.
தளபதி வந்து நடிப்பு மட்டும் இல்ல, அவருடைய மாநாட்டுல வந்து அவருடைய ஸ்பீச் வந்து நல்லா பயங்கரமாவே இருந்தது.
ஆ, ஆமா,
நாங்க எல்லாரும் வந்து எதிர்பார்த்ததை விட அவர் வந்து வருவாரு, ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு போயிடுவாரு அப்படின்னு தான் நாங்க நினைச்சோம். ஆனா அவர் நாங்க எதிர்பார்த்ததை விட அந்த எதிர்பார்ப்பு மீறி தடைகளெல்லாம் நிறைய உடைச்சு நல்லா வந்து தமிழ்நாட்டை வந்து முன்னேற்றத்துக்காக, அதுக்காக அவருடைய பேரு வந்து டிவிகே அப்படின்னு வச்சிருக்கிறதுனால தமிழக வெற்றி கழகம், வெற்றி கழகம்ன்றது தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு வகையான முன்னேற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் வந்து நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு இது சேர்ந்திருக்கோம்.
கண்டிப்பா. ஆ, கண்டிப்பா.
மாநாடு வந்து நல்லா வெற்றிகரமா சிறப்பாகவே முடிஞ்சது.
ஆமா, நீங்க மாநாடு பாக்கல, மாநாடு நேர்ல வந்து பாக்கல, வந்திருக்கீங்களா?
மாநாடுகள்லாம் போயிருக்கேன். மாநாடு அதாவது வந்து விஜய் வந்து அரசியலுக்கு வந்த உடனே அவர் வந்து கண்டிப்பா வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து இது இல்லாம செய்ய மாட்டாரு.
ஆமா, கண்டிப்பா.
கண்டிப்பா வந்து அது வந்து நாம வந்து படத்திலே பார்ப்போம். ஆக்சுவலி வந்து நடிப்புலேயே வந்து அந்த அளவு நம்ம வந்து அந்த அளவு ஒரு அக்யூரேட்டா நல்லா வந்து டான்ஸ்ல இருந்து எல்லா பர்ஃபார்மன்ஸ்லயும் அந்த அளவு பண்ற ஒரு மனுஷன் வந்து இப்போ திடீர்னு வந்து கட்சிக்கு வராரு அப்படின்னா அவரு கண்டிப்பா ஏதாச்சும் வந்து மக்களுக்கு வந்து கண்டிப்பா ஒரு விழிப்புணர்வு, விழிப்புணர்வுன்றதில்ல, கண்டிப்பா வந்து நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில எல்லாரும் வந்து என்ன மாதிரி நான் மட்டும் இல்ல, என்ன மாதிரி வந்து நிறைய நண்பர்கள் நண்பிகள் எல்லாருமே இருக்காரு. இன்னொரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Dharmapuriயில வந்து நிக்கிறதா வந்து ஒரு பேச்சுவார்த்தை அடிப்படுது.
சொல்லுங்க. கண்டிப்பா கண்டிப்பா நிக்கிறாரு, கண்டிப்பா நிக்கிறாரு.
கண்டிப்பாவே நிக்கிறாரு அப்படின்றதுல இன்னும் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாவே இருக்கு. அவரை வந்து பார்க்கலாம்.
ரெண்டாயிரத்தி
எல்லாமே நம்ம நம்ம Dharmapuriயில கண்டிப்பா அவர் நிக்கிறாருன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் வந்து வெற்றியோட தான் போவாரு
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவர் எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பா. அதாவது மத்த அதாவது அவர் வந்து ஸ்பீச்ல நல்லா தெரியுது, மத்த கட்சியை வந்து போர்ட்ரேட் பண்ணி இந்த கட்சி அப்படி அந்த கட்சி இப்படி அப்படின்னு எல்லாம் அவர் வந்து சொல்ல வரல சொல்லல.
கண்டிப்பா. குறை சொல்லவில்லை.
நம்ம வந்து நம்ம வந்த வேலை என்ன, அந்த வேலையை மட்டும் கரெக்டா பாத்துட்டு இருக்காரு, சீருமா பண்ணிட்டு இருக்காரு, சிறப்பாவும் பண்ணிட்டு இருக்காரு, எந்த ஒரு இதுவும் இல்லாம நல்லா பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
டிவிகேல வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். எனக்கு இப்பதான் எயிட்டீன் ஆகுது.
ஆ, இது எயிட்டீன் இப்பதான் ஆகுது. அப்ப மொதல் ஓட்டு விஜய்க்கு தான்.
கண்டிப்பா விஜய்க்கு தான்.
சிறப்பு. இந்த தருணத்தை நீங்க எப்படி உணர்றீங்க?
ஹாப்பியா இருக்கு. ஏதோ நம்மள எப்படி சொல்றது, நம்ம ஜென்ரேஷன் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா என்னோட அப்பாவோ என்னோட தாத்தாவோ அவங்களாம் வெவ்வேறு கட்சியில இருந்தாங்க. ஸோ அதனால நம்ம ஜென்ரேஷனுக்காக ஒரு கட்சி வருது அப்படின்ற போது ஹாப்பியா இருக்கு.
இப்ப
என்னோட சிஸ்டர் வந்து பயங்கரமான தளபதி ஃபேன், நான் வந்து தலை ஃபேன்.
ம் ஓகே
அவளுக்காக வந்து ஜாயின் பண்ணியிருக்கா, அவளும் ஜாயின் பண்ணியிருக்கா.
ஓகே ஓகே.
அதாவது எப்படின்னா தலை ரசிகை, தளபதிக்காக தல தளபதி, ஆஹ் தளபதிக்காக ஆஹ் கண்டிப்பா எதிர்பார்க்கலாம்.
தல தளபதி, தலை வீரர்ல தல தளபதி. ஓகே ஓகே. இப்ப இருபத்தாறுல தளபதி நிக்கிறாரு, கண்டிப்பா எதிர்பார்க்கலாங்களா?
தளபதிக்காக தல ரசிகைகளும் ரசிகர்களும் கண்டிப்பா வின் பண்ண வைப்போம்.
தளபதி தலையே சொல்லியிருக்காரு, தல தளபதி ஒண்ணுதான் அப்படின்னு. சரிங்க, அந்த பாகுபாடு இல்ல, கரெக்டா இருக்கும்.
உம் ரெண்டு
சரி,
கண்டிப்பா வின்.
மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சதுக்கே முதல்ல நன்றி சொல்லணும். நன்றின்னு அந்த ஒத்த வார்த்தையை தவிர அவர்கிட்ட வந்து பெருசா எதுவும் தேவை கிடையாது.
இருபத்தாறுல
மத்ததெல்லாம் அவரே செய்வாரு, அவருக்கு தெரியும். தலைவர் எவ்வளியோ தொண்டர்களும் அவ்வழி.
இருபத்தாறுல தளபதி வந்து இங்க Dharmapuri நிக்கிறாரு, அது நீங்க என்ன, நீங்க உங்களுடைய கருத்து?
ஏங்க நமக்கு அதெல்லாம் எப்படி சொல்றது, அதெல்லாம் ஒரு வரங்க தவங்க.
அது ஒரு வரமா நினைப்பாங்க.
எத்தனை ஜென்ம தவறு தான் இப்படி ஒரு இது கிடைக்கும்.
இங்க நிக்குவாருன்னு Dharmapuri யில கண்டிப்பா எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
அதான் அந்த வாய்ப்பு நமக்கு கிடைச்சது, நம்ம தான் யூஸ் பண்ணிக்கணும். இதுக்கு முன்னாடி நாங்க இதுக்கு முன்னாடி ஒரு கட்சியில எப்படி சொல்றது, என் தாத்தா என் அப்பா நான் இப்படி வழி வழியா இருந்து வந்தவங்க தான். இதுக்கு முன்னாடி எங்களுக்கு வந்து இருந்த கட்சியில இருந்து எந்த ஒரு நல்லதும் மக்களுக்கு செய்யறதை விட இப்ப இவர் வந்திருக்காரு, இவர் நல்லா செய்வாருன்ற ஒரு நம்பிக்கையில இந்த கட்சியில வந்து நாங்க இணைஞ்சிருக்கோம். தளபதி வந்து கட்சிக்கு வர்றது ரொம்ப சந்தோஷம்.
இன்கேஸ் நீங்க விஜய்
வீழ்ந்தாலும் சரி வாழ்ந்தாலும் சரி தமிழக வெற்றி கழகத்தின் விழுதுகளாகவே வீழ்வோம், விழுதுகளாகவே வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
நடக்கும். அது ஒரே மாதிரி ஒரு
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல Dharmapuri நிக்கிறாருன்னு சொல்றாங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, நம்ம ஏரியாவில் நிக்கிறாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு Dharmapuri யில நின்றா தளபதிக்கான படையை நாங்க காட்டுவோம் யாருன்ட்டு.
நம்ம இல்ல, நம்ம ஏரியாவில் நிக்கிறாரு, நாம சப்போர்ட் பண்ணி எல்லாம் அவருக்கு நம்ம ஜெயிக்க வைக்கணும். கண்டிப்பா அவருக்காக நம்ம எல்லாம் உழைச்சி கன்ஃபார்ம் நடக்கும்.
இன்னைக்கு விழாவோட நோக்கம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இது ஒரு ஒரு இதுதான், இது ஒரு விழா. நம்ம அந்த Dharmapuri ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நிற்கிறதுக்காக இது ஒரு சிறப்பு விழா. இந்த இதை பார்த்து இன்னும் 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 நாலு நாலு பேர் இன்னும் வருவாங்க, இன்னும் நாலு கட்சியாக வருவாங்க, இன்னும் பிரபலம் ஆகிட்டு தான் இருக்கும்.
மாற்றுக் கட்சியில இருந்து நம்ம கட்சிக்கு எவ்வளவு பேர் வந்துகிட்டே இருக்காங்க.
இப்போ ஒருத்தர், நாளைக்கு ரெண்டு பேர், மூணு பேர் பிரபலம் ஆகிட்டு தான் இருக்கும், தவிர அது குறையாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா ஆட்சி அமைய நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல கண் தளபதி ஆச்சு, அவர் உட்கார சீட்டு இல்லை, அவர் தான் அவர் தான் முதலமைச்சர். அதை தீண்டி எந்த இது மாற்றங்கள் கருத்துக்கள் எதுவுமே கிடையாது.
ஓகேண்ணா, ஓகே ஓகேண்ணா.
அதாவது வந்து பிறந்ததுல இருந்து நாங்க விஜய் ரசிகர், ஓகேவா? அவர் கட்சி ஆரம்பிச்சதுன்னா அவங்க தொண்டரா மாறிட்டோம்.
மாறிட்டீங்க.
ஆமா
ஓகே, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் வந்து நம்ம தொகுதியில் நிக்கிறேங்கிறாரு, ஓகேங்களா?
ஆமா, அது வந்து நான் கனவுல கூட எதிர்பார்க்காத ஒரு விஷயம். அவர் தளபதி வந்தாருன்னா அவருக்கோசரம் உழைக்கிறதுக்கு நாங்க எல்லாமே ரெடியா இருக்கிறோம்.
ஏன்னா
இருக்கிறதுலே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மாவட்டம் தான் பின்தங்கிய மாவட்டம். அவர் கண்டிப்பா இங்க வந்தாருன்னா நம்ம மாவட்டம் முன்னாடி வரும்.
ஏன்னா தளபதி ரிஸ்க் எடுக்கலாம், ரிஸ்க் போற மாதிரி இல்லையா?
ஆமா, அதனால இல்ல அப்படி அப்படி ரிஸ்க்னு சொல்ல முடியாது.
அதனால வந்து Dharmapuri சூஸ் பண்ணிருக்காரு. நம்ம மேல உள்ள நம்பிக்கை,
ஆமா, நம்பிக்கை ரசிகர் வந்து அதிகமா இருக்கலாம், இல்ல தொண்டர்கள் அதிகமா இருக்கலாம், இல்ல அன்பா தங்கமானவங்க வந்து Dharmapuri யில தான் இருக்கிறாங்கன்னு நினைச்சிருக்கலாம்.
அதெல்லாம் Dharmapuri னே பேர் வந்திருக்கு.
ஆமா, அதனால அப்படி நடந்த நடந்திருக்கலாம்.
நீங்க நடந்த விழாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இன்னைக்கு வந்து இது வந்து மழைன்றதுனால கம்மியா கூட்டங்கள் வந்து கம்மி. இதுவே இந்த மழை எல்லாம் இருந்துச்சுன்னா இன்னும் நம்ம நிறைய எதிர்பார்த்திருக்கலாம்.
மாற்று கட்சி வந்து நம்ம கட்சிக்கு எவ்வளவு பேர் வந்து இணைஞ்சுக்கிட்டே இருக்காங்க?
இப்போ இப்போ இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐநூறு பேர் எஞ்சிருப்பாங்க.
T V K Skylight Media subscribe பண்ணிருங்க. Thank you.